டிஸ்பிளே ஃபிக்ஸ்ல வெறும் 2499 ரூபாய்க்கு 10 பொருள் ஆஃபரா கொடுக்குறோம். சரிங்களா? ஒரு பொருள் ரெண்டு பொருள்ல 10 பொருள் ஆஃபரா கொடுக்குறோம். அது கடையில பொங்கலை முன்னிட்டு புதுசா இன்னொரு ஆஃபர் அடிச்சிருக்கோம். வெறும் 399 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ற எல்லாருக்குமே, ஓகேங்களா? 399 ரூபாய் பர்ச்சேஸ் பண்ணி பில் எடுத்து காட்டுனீங்க அப்படின்னா 5 பொருள் ஆஃபரு.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம கோயம்புத்தூர் காந்திபுரத்தில் இருக்கிற மொபைல் டிஸ்பிளே ஃபிக்ஸ் ஷாப்புக்கு தாங்க நம்ம வந்திருக்கோம். இது வந்து மொபைல் ஆக்சசரிஸ்க்கு ஒரு ஷாப்புன்னு சொல்ல முடியாதுங்க, ஒரு கடல்னு தான் சொல்லணும். அவ்வளோ கலெக்ஷன்ஸுங்க. மொபைல் ஆக்சசரிஸில் என்னென்ன உங்களுக்கு வேணுமோ எல்லாமே ஒரே பிளேஸில் வாங்கணுன்னா நீங்கள் வர வேண்டிய இடம் நம்ம கோயம்புத்தூர் காந்திபுரத்தில் 7th ஸ்ட்ரீட்டில் லொக்கேட் ஆகிருக்கிற மொபைல் டிஸ்பிளே ஃபிக்ஸுக்கு தாங்க. மொபைல் ஷாப்ஸ் எல்லாம் வச்சுருக்கிறவங்களுக்கு வந்து இங்கேருந்து ஹோல்சேல் ப்ரைஸில் கூட நீங்கள் வாங்கிக்கலாங்க. எல்லா கலெக்ஷன்ஸும் டெட் சீப் ரேட்டில் கொடுத்துட்ருக்காங்க. அப்படி ரேட் கம்மியாக கொடுத்துன்னு சொல்லிட்டு உங்களுக்கு கம்மியான குவாலிட்டி அந்த மாதிரியெல்லாம் இல்லைங்க. குவாலிட்டி வைஸ் சூப்பராக இருக்குங்க எல்லாமே. இங்கே வந்து உங்களுக்கு சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் ரெண்டுமே இருக்குங்க. கோயம்புத்தூர் காந்திபுரம் 7th ஸ்ட்ரீட்டில் தாங்க இந்த ஷாப்பு. இது வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் தான் இருக்குங்க இந்த ஷாப்பு. இந்த ஷாப்பில் மெயின் ஆஃபர் என்னென்னா, நீங்கள் உங்களோட ஃபோனோட டிஸ்பிளே மாற்றும் போது உங்களுக்கு வந்து 10 ப்ராடக்ட்ஸ் வந்து இவங்க ஃப்ரீயாக கொடுக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ அது என்ன என்னன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
டிஸ்பிளே ஃபிக்ஸ்ல வெறும் 2499 ரூபாய்க்கு 10 பொருள் ஆஃபரா கொடுக்குறோம். சரிங்களா? ஒரு பொருள் ரெண்டு பொருள்ல 10 பொருள் ஆஃபரா கொடுக்குறோம். அதுல வந்து பாத்தீங்கன்னா முதல் கிஃப்ட் வந்து பாத்தீங்கன்னா ஜம்போ கிட்டு. ஆமாங்க, இது வந்து பாத்தீங்கன்னா 7 ஸ்டாப் வாட்ச், 7 ஸ்டாப் ஒரு வாட்ச் செட் இருக்கும். அடுத்து வந்து earbuds, neck band 6 month warranty உள்ள நெக் பேண்ட் ஒன்று. அதே மாதிரி 6 மந்த் வாரண்டி உள்ள SND charger, fast mode charger, temper glass, ஒரு பூம் ஹெட்செட்டு, ஒரு கேபிள் ப்ரொடெக்டரு, ஒரு பேக் கவரு, ஒரு ஸ்டாண்டு.
ஒரு டிஸ்பிளே மாதிரி இவ்வளோ கொடுப்பீங்க?
கண்டிப்பா கண்டிப்பா காப்பியர் டிஸ்பிளேக்கும் ஆஃபர் இருக்கு, உங்களுக்கு பிரீமியம் டிஸ்பிளேக்கும் ஆஃபர் இருக்கு, ஒரிஜினல் டிஸ்பிளேக்கும் ஆஃபர் இருக்கு. பாக்குறதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம மொபைல் டிஸ்பிளே ஃபிக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா டெம்பர் கிளாஸ் வெறும் 14 ரூபாயில இருந்து ஸ்டார்ட்.
14ங்களா?
வெறும் 14 ரூபாயில இருந்து ஸ்டார்ட். இதுல வந்து பாத்தீங்கன்னா நார்மல் டெம்பர், ஃபுல் டெம்பர், இன்னும் வெரைட்டி நிறைய இருக்கு. இதெல்லாம் வெறும் 8 ரூபாய் தான். ஓகேங்களா? இதெல்லாம் வெறும் 14 ரூபாய் தான். இது மாதிரி வெரைட்டி இருக்கு. யூவி கிளாஸ் இது வந்து பாத்தீங்கன்னா வெறும் 85 ரூபா 90 ரூபா வரும். இது மாதிரி வெரைட்டி எல்லாமே இருக்கு. அவைலபிள் ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் இந்த ப்ரைஸஸ் வந்து பாத்தீங்கன்னா எப்பயுமே அப்பப்போ மாறிட்டே இருக்கும். இன்னைக்கு இருக்க ஸ்டாக் அவுட் ரேஷியோக்கு ஹாப்பி திவாலின்னு சொல்லுவோம். அது மாதிரி வந்து இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் டைம்ன்றதுனால இந்த ஆஃபர் வந்து ஆன்கோயிங் போயிட்டு இருக்கு.
அதான் நெக்ஸ்ட் என்ன பார்க்க போறோம்னா?
எல்லாரும் விரும்பி கேட்கறது கேசஸ். கேசஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ வெரைட்டிஸ் இருக்கு. இப்போ வந்து எல்லாத்தையும் எடுத்து காட்ட முடியல, ஏன்னா அவ்வளோ ஸ்டாக்ஸ் இருக்கு அவைலபிள், கடல் மாரி இருக்கும். சரிங்களா? நம்ம கடையில வந்து பாதி ஏரியா வந்து ஸ்டாக்ஸஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா கேசஸ் தான் ஃபுல்லாக ஆக்குபை பண்ணியிருக்கோம். அதில் ஐஓஎஸ் சீரிஸ், அதாவது ஐஃபோன் சொல்லுவாங்க, ஐஃபோன் சீரிஸ்ல இருந்து ஆண்ட்ராய்டு மாடல் வரைக்கும் எல்லாத்துக்குமே அவைலபிள். பாத்தீங்கன்னா எல்லா கேசஸுமே வந்து பாத்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு மாடல் எல்லா மாடலுக்குமே அவைலபிள். நியூ ஸ்டாக்ஸ் எல்லாமே புதுசா வந்திருக்கு. உங்களுக்கு வேணுன்ற மாடலை கேட்டு வாங்கிக்கோங்க. வெறும் 8 ரூபாயில இருந்து ஸ்டார்ட்.
8 ரூபாய்.
ஆமா, வெறும் 8 ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் இருக்கு. 8 ரூபாய், 18 ரூபாய், 23 ரூபாய், 46 ரூபாய், சரிங்களா, 35 ரூபாய். அதிகபட்சம் இந்த ஹார்ட் கேஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு கேசஸ் மட்டும் இது மட்டும் தான் 75 ருபீஸ். இது எல்லாமே பிலோ 50க்குள்ளதான்.
இது ஹோல்சேல் ஷாப்புங்களா இல்ல நம்ம ரீட்டைலா வந்து வாங்கினாலும் இந்த பிரைஸ் தானா?
ஆமா, இது ஹோல்சேல் ஷாப்புக்கும் கொடுத்துட்டு இருக்கோம், ரீட்டைலுக்கு வேற ஒரு ஆஃபரும் கொடுத்துட்டு இருக்கோம். 5 கேசஸ் எனி மாடல் 5 கேசஸ் எடுத்துக்கலாம். எது எடுத்தீங்கனாலும் 5 மாடலுக்கு எடுத்துக்கலாம், இல்ல ஒரே மாடலுக்கு 5 கேசஸும் எடுத்துக்கலாம். வெறும் 249 ரூபா மட்டும்தான்.
249க்கு 5.
249க்கு 5 கேசஸ் அவைலபிளா கொடுக்குறோம். அது ஒரு ஆஃபர் போயிட்டு இருக்கு.
இந்த ஆஃபர் வந்து எப்போ வரைக்கும் இல்ல எப்பவும் இருக்குமா?
எப்பவுமே உண்டுங்க, எப்பவுமே உண்டு.
எப்பவும் இருக்கு.
இது வந்து நம்ம ரெகுலர் ஆஃபரு. இது மாடல் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரன்னிங் மாடல்ஸ், ஐபோன் சீரிஸ், இது எல்லாமே ஐபோன் சீரிஸ். அடுத்து நம்ம பார்க்க போறது என்னன்னா ஃபாஸ்ட் மோட் கேபிள். இது வந்து பாத்தீங்கன்னா லைட்டிங் கேபிள்னு சொல்லுவாங்க. இதுல வந்து கலர்ஸ் வந்து நிறைய கலர்ஸ் இருக்கு, அது நீங்க எல்லாருமே பார்க்கலாம். இது எல்லாமே அவைலபிள் கலர்ஸ், இப்ப இருக்கிற கலர்ஸ். அதுல வந்து பாத்தீங்கன்னா USB type, type C model, ஐபோனுக்கு lighting, சரிங்களா? இது வந்து ஃபாஸ்ட் மோட் எனேபிள் கேபிள். நம்ம கடையில பொங்கலை முன்னிட்டு புதுசா இன்னொரு ஆஃபர் அடிச்சிருக்கோம். வெறும் 399 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ற எல்லாருக்குமே, ஓகேங்களா? 399 ரூபாய் பர்ச்சேஸ் பண்ணி பில் எடுத்து காட்டுனீங்க அப்படின்னா 5 பொருள் ஆஃபரு. என்ன ஆஃபர் பாருங்க, free offer, full cable set, earbuds, any colour இல்ல 4 கலர் இருக்கு, any colours, flip cover, temper glass. இப்போ நான் சொன்ன பார்த்தீங்களா ஃபாஸ்ட் மோட் கேபிள், இத்தனை கலர்ஸ் இருக்கு இல்லைங்களா? இந்த ஃபாஸ்ட் மோட் கேபிள் ஒன்று. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா
349.
வெறும் 399க்கு.
399.
ஆமா, வெறும் 399க்கு வந்து பாத்தீங்கன்னா ஆஃபரா கொடுக்குறோம். பில்லிங் எது எந்த ப்ராடக்ட் வேணா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
எடுத்துக்கலாம்.
பர்ச்சேஸ் பண்ண ப்ராடக்ட்டுக்கு நாங்க ஃப்ரீ கிஃப்டா கொடுக்குறோம். அது அடுத்து வந்து பாத்தீங்கன்னா மொபைல்ஸ்.
மொபைல் ஸ்டாண்டிங் தான்.
ஆமா, அதாவது எப்படின்னா மொபைல்ல வந்து ஹோல்டர் பிக் பண்றோம் இல்லைங்களா, அந்த மாதிரி. அது மாதிரி காருக்கு இது மாதிரி வெரைட்டிஸ் நிறைய இம்போர்ட்டட் ஸ்டாக்ஸும் இருக்கு அவைலபிள்.
இது கார் ஹோல்டர்.
ஆமா, இருங்க வேற தர்றேன்.
சரிங்களா? இதுல நெட் பிக்குன்னு சொல்லிட்டு இதெல்லாம் நல்ல பிராண்டு, இம்போர்ட்டடு. ஆமா, பைக் ரைடரும் இருக்கு. அது மாதிரி ஸ்பீக்கர்ஸ் அடுத்து பார்க்கணும்னா ஸ்பீக்கர்ஸ் 1 இயர் வாரண்டி டைகான்ல இப்போ அவைலபிள் ஸ்டாக்ஸ் போயிட்டு இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மியான ரேட்டு தான் எல்லாமே கொடுத்துட்டு இருக்கோம். எல்லாமே ஹோல்சேலுக்கு இருக்கு, ரீட்டைலுக்கும் இருக்கு. நீங்க நேர்ல வாங்க. ஏன்னா கடை வந்து கடல் மாரி. சரிங்களா? இங்க இருக்கிற ஸ்டாக்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா அப்படிதான் இருக்கும். இன்னைக்கு சொல்ல போனா இன்னைக்கு சாயந்தரம் வரைக்கும் சொல்ல வேண்டியதா இருக்கும். வீடியோ ஷார்ட்ஸ் கம்மின்றதுனால உங்களுக்கு வீடியோல இருக்க ப்ராடக்ட் எல்லாமே ரிவ்யூ பண்ணி காட்டிட்டு வந்துடுறேன். அதுல இருக்கக்கூடிய பர்டிகுலரா ஒரு சில மாடல்ஸ் மட்டும் மென்ஷன் பண்ணி சொல்றேன். டைகான் வந்து பாத்தீங்கன்னா 1 இயர் வாரண்டி. டைகான்ன்றது இந்த கிரீன் கலர்ல வரக்கூடிய இந்த டைகான் ப்ராடக்ட் எல்லாமே எந்த ப்ராடக்ட் வேணா எடுங்க, 1 இயர் வாரண்டி. ஓகேங்களா? அதே ரிவானா எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 6 மந்த் வாரண்டி. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பிலோ பிரைஸ் தான். எல்லாமே ஆஃபர் போயிட்டு இருக்கு. இன்னைக்கு பொங்கல் ஆஃபர் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். கஸ்டமர் வரக்கூடிய கஸ்டமர், நம்மள்ட்ட பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய கஸ்டமர் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா சப்போர்ட் அண்ட் ரிவ்யூ போடக்கூடிய எல்லா கஸ்டமருக்குமே பாத்தீங்கன்னா வெறும் 150 ரூபாய்க்கு வந்து பாத்தீங்கன்னா நெக் பேண்ட் ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்கோம். அது எடுங்க நான் ஒரு பீஸ். இது 1 இயர் வாரண்டி கஸ்டமருக்கு டைரக்டா கொடுக்குறோம். ஓகே, நம்ம கடையில வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் பார்த்தது வந்து மொபைலோடைய அக்சசரிஸ் பார்த்திருந்தோம். இப்போ பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா கேஜெட்ஸ் ஐட்டம்ஸ், டாய்ஸ் கிட்ல வரக்கூடிய camera, ring light, teddy bear. இவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபேனிங்கோட வருவாரு, லைட்டு ஃபேனோட வரும். இது மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இருக்கு. நான் எல்லாத்தையும் காட்டினா காட்டிக்கிட்டே இருக்கணும். ஓகேங்களா? ரெண்டாவது தேவையில்லைன்னா ஃபேனாவும் யூஸ் பண்ணிக்கலாம், தேவையான காத்தும் எடுத்துக்கலாம். சரிங்களா? அதுமாதிரி வந்து பசங்க விளையாடுறதுக்கு கீபேட் ஜாய்ஸ்டிக்கோட with display, projector, game pad with ஜாய்ஸ்டிக்கோட டிவியில் இன்சர்ட் பண்ணிட்டு டேரக்டா 2.5 2.4ல GB, sorry 2.4G. ஆமா, ஒயர்லெஸ் கனெக்டிவிட்டிஸ். ரெண்டாவது வந்து பிரிண்டர் கேமரா. சரிங்களா? டாய்ஸ் கிட்ல வரும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கேஜெட்ஸா ஸ்டார்ட் அப்ல தான் கொடுத்துட்டு இருக்கோம். இது மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் நிறைய இருக்கு, சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே போகலாம். அடுத்து நம்ம பார்க்க போறது பார்த்தீங்கன்னா நெக் பேண்டு. ஏற்கனவே நம்ம சொல்லியிருப்போம் 1 இயர் வாரண்டி, வெறும் 165 ரூபாய் தான். இப்போ பொங்கல் ஆஃபர். ஆமா, இப்போ பொங்கல் ஆஃபர் கஸ்டமருக்கே வெறும் 149 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நெக் பேண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 47 வெரைட்டி இருக்கு நம்மள்ட்ட. இவ்வளவு வெரைட்டிஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா இது எல்லாமே வெரைட்டிஸ் தான். இதெல்லாம் 6 மந்த் வாரண்டி. ரிவானால வரக்கூடிய எல்லா பிராண்டடுமே 6 மந்த் வாரண்டி. டைகான்ல வர்றது எல்லாமே பாத்தீங்கன்னா 1 இயர் வாரண்டி ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி. அது இல்லாம நம்மளோட ஓன் பிராண்டோடைய நம்ம கடையோடைய வாரண்டியும் இருக்கு. இது எல்லாமே 6 மந்த் வாரண்டி. இது ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா 2 டேஸ் மேல நிற்கும் battery backup.
Boat.
போட்டு நெக் பேண்டு. சரிங்களா? அடுத்து நம்ம பார்க்க போறது smart watch series. Smart watch சீரீஸ்ல மாஸ்டர் பீஸ்ன்றது இவர் தான். 7 in 1 ultra. ஆமா, கிட்ட திறந்து கூட பாக்குறேன், காட்டுறேன் பாருங்க.
7 ஸ்டாப் வருமாண்ணா?
ஆமா, 7 ஸ்டாப்பு வித் கவரோட வரும்.
ஓகே.
இதுல ஒயர்லெஸ் சார்ஜரு.
இது ஸ்டீலுங்களா?
ஆமா, இது steel. Just plug and watch பண்ணிக்க வேண்டியதான். இந்த மாதிரி வரும்.
என்ன ப்ரைஸ் வரும்னா?
இது வந்து பாத்தீங்கன்னா வெறும் 499 ரூபா மட்டும்தான்.
அவ்வளோதான்.
ஆமா
நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு போல.
ஆமா. இப்ப பாத்தீங்கன்னா ஹோல்சேல் பிரைஸும் கொடுத்துட்டு இருக்கேன், ரீட்டைல் பிரைஸும் கொடுத்துட்டு இருக்கேன். கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். ஏதாவது டவுட்னா கால் பண்ணி கேளுங்க. நம்மளுடைய கஸ்டமர் கேர் நம்பர் இருக்கு, கால் பண்ணி கேட்டுக்கலாம். நம்மளுக்கு வந்து டவுட்ஸ் எதாவது இருக்குன்னா நம்மளோட ஓன் வெப்சைட்டும் இருக்கு, mdfkovai.com. ஓகேங்களா? இந்த வெப்சைட் உள்ள போய் பாத்தீங்கன்னா நம்ம ப்ராடக்ட் இருக்கு. இப்போ இங்க பார்க்கக்கூடிய எல்லா ப்ராடக்ட்டும் அங்க இருக்கும். அதுல வந்து எல்லா பிரைஸஸும் பாத்தீங்கன்னா ரீட்டைல் பிரைஸ் லிஸ்ட் இருக்கும், ஹோல்சேல் பிரைஸ் லிஸ்ட் கால் பண்ணி கேட்டு நீங்க தெரிஞ்சுக்கலாம்.
இது என்னண்ணா இது?
இது பூம் ஹெட்செட்டு பிராண்டடு. ஓகேங்களா? 6 மந்த் வாரண்டியோட வரும்.
6 மந்த்ஸ் வேற.
ஆமா, 6 மந்த் வாரண்டியோட வரும். ஸ்டார்டிங் பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா வெறும் 350 ரூபால இருந்து ஸ்டார்ட் இருக்கு. இந்த மாதிரி இதுல வந்து டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இருக்கு. ரெட்டு, பிளாக், கிரீன், ஒயிட்னு சொல்லிட்டு டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இருக்கு. இதுல இருந்து வந்து பாத்தீங்கன்னா இது கொஞ்சம் பிரீமியம் மாடலு. இதெல்லாம் சூப்பரா இருக்கும். சவுண்ட் எஃபெக்ட் வந்து பாத்தீங்கன்னா பேஸ்லாம் வந்து சும்மா அள்ளி தூக்கும்.
என்ன பிரைஸ் வரும்ண்ணா இது?
இது ஜஸ்ட் 600 தான் வரும். அது 599 சொல்லுவாங்க. இதுல என்னன்னா 40% ஆஃபர் போயிட்டு இருக்கு.
எம்ஆர்பில இருந்து?
எம்ஆர்பில இருந்து 40% ஆஃபர் போயிட்டு இருக்கு. இது பொங்கல், அதாவது இந்த மந்த் எண்ட் வரைக்கும் மேபி இருக்கலாம். ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் தான் இந்த ஆஃபர். அதுக்கப்புறம் ஆஃபர் கிளியர் ஆயிடுச்சுன்னா ஸ்டாக் கிளியர். சரிங்களா? Fix cross cut road, 7th cross, first ஃப்ளோர்ல அமைஞ்சிருக்கு. எப்போ வேணா வாங்க. உங்களுக்கு 24x7 மாதிரி 7x7 நம்ம ஷாப் எப்பவுமே திறந்திருக்கும். உங்களுக்காக நாங்க காத்துட்டு இருக்கோம்.
வீடியோ போட்டிருக்குது. அக்கா சேனல்லையும் நம்ம வீடியோ போட்டிருக்கிறோம். ஸோ அதனால சப்போர்ட் பண்ணுங்க. நான் லைவ்ல வந்து பார்த்துட்டேன் மக்களே. அது 399 ரூபாய்க்குலாம் வந்து 5 பொருள் 1000 ரூபா ஒர்த்து. ஒரு ப்ளூடூத் போய் நீங்க வாங்கினா கூட இன்னைக்கு இந்த இது 450 ரூபா.
450 ரூபாய்
இதை வந்து யாராவது ஒருத்தர் இலவசமா தருவான்னு சொன்னா நம்புவீங்களா? காந்திபுரத்துல மொபைல் டிஸ்பிளே ஃபிக்ஸ் இந்த கடையில மட்டும் தான் இருக்குது. நான் என் சேனல்ல வீடியோ எடுத்துட்டேன். அதனால நீங்களும் உடனே கொஞ்சம் கிளம்பி வந்தீங்கன்னா ஒரு மாசம் லிமிடெட் ஆஃபர். 1 லட்சம் பேர் வந்தாலும் பரவாயில்ல. ஏங்க 1 லட்சம் பேர் வந்தாலும் பரவாயில்ல, கொடுக்க தயாரா இருக்கிறாங்க.
கண்டிப்பா கொடுக்க தயார், ரெடியா இருக்க, ரெடி டு ஸ்டாக் காட்டிட்டோம்.
சப்ஸ்கிரைப் பண்ணிடணும். மொபைல் டிஸ்பிளே ஃபிக்ஸ் அவங்களுடைய சேனலோட லிங்க், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் பேஜ், அது போக யூடியூபோடைய லிங்க் எல்லாத்தையும் போட்டுருவோம். அதை மறக்காம ஃபாலோ பண்ணிட்டு டைரக்டா கடைக்கு வந்துருது.
அது எதுக்காகனா 1ஆம் தேதியில, ஆமா, 1ஆம் தேதியில இருந்து 10ஆம் தேதி வரைக்கும் நெக் பேண்ட் ஃப்ரீயாவே கொடுத்துருந்தோம்.
எதுக்கு அப்ப அப்டேட் கொடுக்க முடியும். இப்போ ஃப்ரீயா கூட.
கிட்டத்தட்ட 10,000 பேருக்கு ஃப்ரீயா கொடுத்துருந்தோம். ஆனா நிறைய கஸ்டமர், எங்க ரெகுலர் கஸ்டமருக்கே தெரியல.
ஓகே ஓகே, தெரியல
அதுக்காகவே தான் என்ன பண்ணோம்னா இப்ப எங்களோட ஓன் சேனல்லே நம்மளுடைய டீடைல்ஸ் எல்லாமே கொடுக்கும்போது அவங்க அந்த ஆஃபர் கரெக்டா பயன்படுத்திக்க முடியுன்றதுக்காக தான் மெயினா ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்றது.
கொடுக்கு, ஃபாலோ பண்ண சொல்றது.
சரிங்களா?
ஓகே மக்களே, பயன்படுத்திக்க, உங்களுக்காக தான் பண்ணது. Bye bye bye.